கனடாவில் மாணவிகள் விடுதிக்குள் நிர்வாணமாக புகுந்து பரபரப்பை ஏற்படுத்திய நபர். கனடாவில் மாணவிகள் தங்கியிருக்கும் விடுதியொன்றுக்குள் நபரொருவர் ஆயுதங்களுடன் நிர்வாணமாக புகுந்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இந்த சம்பவம் மொன்றியலின் சைனா டவுன் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. வீட்டுக்கு சென்றபோது நபரொருவர் கத்தியொன்றுடன் நிர்வாணமாக நிற்பதனை பார்த்து அதிர்ச்சியுற்றதாக மாணவியொருவர் தெரிவித்துள்ளார். குறித்த நபர் எவ்வாறான தாக்குதலை தம்மீது மேற்கொள்வார் என தெரியாது என்று அச்சமுற்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த நபர் 2 வாரங்களுக்கு போதுமான உணவை வழங்குமாறு மாணவியிடம் கோரியதாக தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் சக மாணவியொருவர் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். விரைந்து செயற்பட்ட போலீசார் சந்தேக நபரை கைது செய்து தடுப்பு காவலில் வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 49 வயதான வீடற்ற நபர் ஒருவரே இவ்வாறு குற்றச்செயலில் ஈடுபட்டுள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடற்றவர்கள் உளப்பிரச்சனைகளை எதிர்நோக்குவதாகவும் இதனால் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.